ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் அக்காலத்திலே கர்த்தர் நீண்ட பாம்பை கோணலான சர்ப்பத்தையே தண்டிப்பார் சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார் அக்காலத்திலே நல்ல திராட்சரத்தை தரும் தோட்டம் உண்டாயிருக்கும் அதை குறித்து பாடுங்கள் கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் சேதப்படுத்தாத படிக்கு அதை இரவும் பகலும் காத்துக் கொள்வேன் உக்கிரம் என்னிடத்தில் இல்லை உட்செடியையும் நெருஞ்சிரையும் எனக்கு விரோதமாய் யுத்தத்தில் கொண்டு வருகிறவன் யார் நான் அவைகள் மேல் வந்து அவைகளை ஏகமாய் கொளுத்தி விடுவேன் இல்லாவிட்டால் அவன் என் வலனை பற்றிக்கொண்டு என்னோடே ஒப்புரவாகட்டும் அவன் என்னோடே ஒப்புரவாவான் யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் அவர் அவனை அடித்தவர்களை அடித்தது போல இவனை அடிக்கிறாரோ அவர்கள் கொல்லப்படும் கொலையாய் இவன் கொல்லப்படுகிறானோ தேவரீர் ஜனத்தை துரத்தி விடுகையில் மட்டாய் அதனுடைய வழக்காடுகிறீர் கொண்டும் காற்றடிக்கிற நாளிலே அவர் தம்முடைய கடும் காற்றினால் அதை விலக்கி விடுகிறார் அக்கிரமம் நிக்கிரகம் பண்ணப்படும் விக்கிரகங்களும் சிலைகளும் இனி நிற்காதபடி அவர்கள் பலிப்பீடங்களின் கல்லுகளையெல்லாம் சுண்ணாம்பு கல்லுகளாக்கிவிடும் போது அவர்களுடைய பாவத்தை அவர் அமற்றுவார் என்பதை அதனால் உண்டாகும் பலன் அரணான நகரம் அவாந்திரையாகும் அந்த வாசஸ்தலம் தள்ளுண்டு வனாந்திரத்தைப் போல விட்டுவிடப்பட்டதாயிருக்கும் கன்று புட்டிகள் அங்கே அங்கே மேய்ந்து படுத்துக்கொண்டு அதன் தலைகளை தின்னும் அதன் கொப்புகள் உலரும் போது ஒடிந்து போம் ஸ்ரீகள் வந்து அவைகளை கொளுத்து விடுவார்கள் அது உணர்வுள்ள ஜனமல்ல ஆகையால் அதை உண்டாக்கினவர் அதற்கு இறங்காமலும் அதை உருவாக்கினவர் அதற்கு கிருவை செய்யாமலும் இருப்பார் அக்காலத்திலே கர்த்தர் ஆற்றங்கரையின் விளைவு தொடங்கி எகிப்தின் நதி மட்டும் போரடிப்பார் இஸ்ரவேல் புத்திரரை நீங்கள் ஒவ்வொருவராய் சேர்க்கப்படுவீர்கள் அக்காலத்திலே பெரிய எக்காலம் ஊதப்படும் அப்பொழுது அசிரியா தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்து தேசத்திலே துரத்திவிடப்பட்டவர்களும் வந்து எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரை பணிந்து கொள்ளுவார்கள்